Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வினிகர், 2 ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் அப்படி இல்லாட்டி வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml cup தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda சேர்த்துட்டு அந்த பாலோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த டவ் எடுத்து ஒரு அகலமான ட்ரே அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக சூப்பராக வந்து மாவு வந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு 2 to 3 hours வந்து ஊற வச்சிடலாம். ஆல்ரெடி மாவு மிக்ஸ் பண்ண பாத்திரத்திலே வச்சு லைட்டாக இதுக்கு மேலே எண்ணெய் அப்படி இல்லாட்டி நெய் தடவி விட்டுக்கோங்க. மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா சைடும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணி அப்படி இல்லாட்டி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 ஹார்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன பாட் எடுத்துக்கலாம். நல்லா வந்து எலாப்ரேட் ஆகும். இப்படி எலாப்ரேட் ஆனால் தான் நமக்கு வந்து நான் வந்து சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு டவ் எடுத்து நல்லா உருட்டி இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பிளைன் சர்ஃபேஸில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் திரட்டி எடுத்துக்கலாம். நானுக்கு வந்து ஷேப்லெஸ் தான் இருக்கும். நானுங்கிறதுக்கு ஒரு ஷேப்பே கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக எள்ளு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது எள்ளோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி தேய்ச்சிங்கன்னா மாவோட நல்லா வந்து ப்ளேஸ் ஆகிரும். இப்போ இதை தோசைக்கல்லை போட்டு எடுத்துக்கலாம். இரும்பு தோசைக்கல்லாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கதை இதில் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் லைட்டாக வந்து உப்பி வர ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு கொஞ்சம் கூட தோசைக்கல்லில் ஒட்டாமல் இருக்குது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். சூப்பராக வந்து உப்பி வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். நமக்கு சூப்பரான நான் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.